வானதி பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் பொதுவாக ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபி எல்லாம் சொல்கிறீங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க நூறு ஆண்டுகளை தொட்ட ஆர்எஸ்எஸ் வந்து தீண்டாமைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. இப்போ ஆர்எஸ்எஸ் நூ நூறாண்டையொட்டி மோகன் பகவத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒவ்வொரு கிராமத்துலேயும் அனைத்து சமுதாயமும் வழிபடுற மாதிரி வழிபாட்டு தலம் இருக்கணும், அனைவரும் நீர்நிலைகளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும், அனைவருக்கும் சமமான மயானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை நோக்கி நாங்கள் போகிறோம்.
இதுவே எவ்வளவு பெரிய கட்டுக்கதை, பொய் உரைங்கன்னு சொல்றதை பாருங்க. இந்த மாதிரி வேறுபாடுகளை உருவாக்குவதே இவங்க தானே. இவங்களோட மனுநீதியப்படி தானே அவங்க ஆட்சியை செய்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எளியவர்கள், தலித் மீதான குற்றங்கள், அவர்கள் மீதான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் மீது அடக்குமுறை, கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள் மீது ஒடுக்குமுறை எல்லாம் இவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து வழிபடக்கூடிய நிலை உருவாகணும்னா ஒரே ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, இப்போ கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அது ஒரு மிகப்பெரிய புரட்சின்னு சொல்றோம். அவர் பெண் ஓதுவார்கள்ங்கிறது மிகப்பெரிய புரட்சின்னு சொல்றோம். இவ்வளோ பரந்த மனப்பான்மை வானதிக்கு இருக்குன்னா அந்த கருவறைக்குள் இருக்கக்கூடிய வைதீகர்கள் வெளியில வரட்டும். நாம கொஞ்ச நாள் போய் அங்க க கடவுள் வழிபாட்டை நாம செய்யலாம். கடவுள் ஏற்றுக்கும் அதையும். அப்படி ஏற்றுக்காதுன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னா அது கடவுளே இல்லைங்கிறத அவங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. அதனால ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மயானம் என்றால், ஒரே கோயில் என்றால் அங்கே எல்லா மக்களும் உள்ளே வரலாம் அப்படிங்கிற திட்டத்தை இவங்க சொல்லுவாங்களா? ஆர் எஸ் எஸ் தோன்றி நூறாவது நூற்றாண்டில் நாங்கள் இந்த மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரோம். என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க? இன்னமும் விஸ்வகர்மா திட்டத்தை தான், குலக்கல்வி திட்டம், குலத்தொழில் திட்டத்தை தான் பிரதமர் நியாயப்படுத்திட்டு இருக்காரு. தலித் மக்களுக்கு நிமிரவே முடியவில்லை. மிக சமீபத்துல ஒரு அறிக்கை வந்தது. என்னன்னா, உலகத்துல இருக்கிற நாடுகள் எல்லாவற்றிலும் இந்தியா தான் கடன் சுமையால், தனியார் கடன் சுமையால் அழுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. இன்னும் ஒரு பத்தாண்டில் இந்தியா மிக மோசமான நிலைக்கு செல்லும், இந்தியர்கள் வாங்கிய கடனால் அழுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை ஒன்றியத்துல பதினோரு வருஷமா கொடுத்துட்டு இருக்காரு. இது எப்படிப்பட்ட நியாயமாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. எத்தனை வேலை வாய்ப்பின்மை, எவ்வளவு வறுமை, எவ்வளவு பொருளாதார சிக்கல். மிக சமீபத்துல கூட கேஸ் விலையை ஐம்பது ரூபாய் ஏத்தினாங்களா இல்லையா? அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான் பிரதமர் ஒவ்வொரு நாடா போய் விருதுகளை வாங்கிட்டு வந்திருக்கார். எதுக்காக வாங்குறார்? முந்தி காலத்துல வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து ரூபா கொடுத்தா டாக்டரேட் பட்டம் கொடுப்பாங்க, கௌரவ டாக்டர் பட்டம். அது மாதிரி பிரதமர் வெளிநாட்டுல போய் விருது விருதா வாங்கிட்டு வர்றாரு.